ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெண்டு டாபிக், நைட்டில் நடந்த முக்கியமான டாபிக் என்னன்னா நம்ம கமுருதீனுடைய சேஞ்ச் ஓவர் அப்படிங்கிறது விஷயம் பார்க்கணும். ஸோ கானா வினோத் கிட்ட வந்து பயங்கரமான ஒரு அட்வைஸ் பண்ணி நீயும் இப்படிலாம் இருமச்சான் அப்படின்ற மாதிரி Kamarudin அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு கமருதீனுடைய கேம் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறது நம்மளை கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். அது ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜே பார்வதியும் திவாகர் அவர்களும் யாரை பற்றி பேசுகிறார்கள், கனி கேங்கை பற்றி பேசுகிறார்கள், அது என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து Kamarudin அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸை நம்ம கண்டிப்பாக பார்த்தாகணும். ஸோ Kamarudin என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழ்க்கையில் எல்லாருமே வந்து நல்லவங்க கெட்டவங்க அப்படின்ற மாதிரி நம்ம வரைப்படுத்தவே முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட வளர்ப்பும் அவங்களுடைய வளர்ந்த விதமும் தான் அதை வந்து காரணம் வந்து காட்டும். நம்ம வந்து பேசாமல் வந்து இருந்துக்கிட்டோம், நம்ம நல்லவளாக வளரல அப்படின்னா, நம்ம வந்து கெட்டவனாக இருந்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய எப்படி சமூகத்தில் வளர்ந்தோமோ அந்த ஒரு இதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதனால் நம்ம மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து எவ்வளோ முடியுமோ அந்த அவுட்புட் வந்து நம்ம கொடுக்கணும். Whether it's wrong or right அதில் பற்றி நம்ம யோசிக்கவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து யதார்த்தமான பல உண்மைகளை வந்து சொல்கிறார். அதாவது சில பேருக்கு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் இருக்கும், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம் வருவாங்க, அப்போ என்னாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து நியாயப்படுத்துவாங்க. அவங்களால கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது, they are good people in heart அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. யாருப்பா இவர், மக்கள் மக்கள்கிட்ட இப்படி ஒரு அட்வைஸ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ கஷ்டம் எந்த அளவுக்கு இருக்க முடியுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுளே ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு கஷ்டம் நிறையா கொடுப்பாரு, கஷ்டத்தை தாங்காதவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டார், நீ வேணா பாரு அப்படின்ற மாதிரி சில போதனைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Kamarudin ஒரு முனிவர் மாதிரி சொல்றாரு நைட் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கானா வினோத் வந்து மிரண்டு போயிட்டாப்புல, என்னடா அவன் இப்படி சொல்றான் அப்படின்ட்டு. அடுத்து கானா வினோத் கிட்ட சில அட்வைஸ் வந்து பண்றாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீ வந்து நின்று பேசு எல்லாருக்கிட்டையும், நீ நின்று பேசவே மாட்ட, ஓடி ஓடி போயிடுற. அது மட்டும் இல்லாமல் உன்னை பற்றி எவனா பின்னாடி பேசுனான்னா பொறுமையாக போய் அவங்க கிட்ட போய் பேசு ஸ்ட்ரைட்டா, அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீ வந்து பின்னாடி இருந்து அவங்கள பற்றி போய் சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்ட்ரைட்டாக நின்று நீ என்ன பேச போற அப்படின்னு சொல்லி பொறுமையாக பேசு, கண்டஸ்டன்ஸ் கிட்ட வந்து அட்வான்டேஜாக எடுத்துக்காத அப்படின்ற மாதிரிலாம் வந்து இது பண்ணுறாரு. ப்ளஸ் ஸ்ட்ரைட்டாக நீ பேசிடு, எல்லாருமே இங்கே வந்து ஒஸ்ட்டாக தான் இருக்காங்க பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸை போடுறாரு. நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒருத்தவங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கலையரசன் வெளியே போவான்ட்டு மிச்சம் எவனும் சொல்லவே மாட்டான். அதுதான் இங்கே வந்து ஒரு பெரிய ஹைலைட்டு. ஸோ கரெக்டாக judgement from Kamarudin. Kamarudin is game is advancing அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நம்ம வியானா, மனசு வலிக்குது எம்மா எம்மா ஓகேப்பா அப்படின்றவங்க நைட் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி திருன்னு பார்த்துட்டு எனக்கு மனசு வலிக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டீங்க, நீங்கள் மட்டும் எப்படி இப்படி இருப்பீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு கடைசி ஏதாவது கேட்க போகிறாங்கன்னு பார்த்தா ஒரு லிப் பாம் ஏதாவது கிடைக்குமா அப்படின்றாங்க.
லிப்பாமா அடிப்பாவி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பிம்பிள்ஸ்லாம் வந்து இருக்கு, ஒரு மாதிரி இருக்குது, க்யூட்டாக இருக்க மாட்டேன், நீங்கள் ஏதாவது கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் க்யூட்டாக இருப்பேன், உங்களை பார்த்து கொஞ்சம் சைட் அடிச்சுட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி அட பாவின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அட தூ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்காக நான் நான் கூட ஏதோ ஒன்று கேட்க போகிறேன், ஏதோ நிஜமே வலிக்குது போல அப்படின்னு நினச்சா கடைசி இதெல்லாம் ஒரு விஷயம், அதுக்கு தானே அடமான டாஸ்க் வைக்கிறாங்க, அது கூட பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, அடுத்து நம்ம விஜே பார்வதியும் நம்ம திவாகர், அதாவது ரெண்டு பேரையும் வந்து எதிரியாக இருந்தாங்க, இப்போ வந்து திருப்பி நண்பராயிட்டாங்க. அப்படிங்கிறப்ப என்ன சொல்ற வராங்க இந்த உலகத்துக்கு அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, சி அண்ணன் தங்கச்சி, ஸோ அதனால் நம்ம நாமினேஷன்ஸ்லாம் பண்ண மாட்டோம், ஆனால் நம்ம இன்னொருத்தவங்களை போய் நிறைய அலையன்ஸ் வச்சு அவங்களுடைய முகத்திரையை கிழிப்போம் அப்படிங்கிறது தான் விஜய் பார்வதி அண்ட் திவாகருடைய முழு சம்மதமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதுலேயும் நம்ம விஜய் பார்வதி திவாகர் கிட்ட போயிட்டு திவாகர் வந்து சொல்கிறாரு, வெப்ஜே ரொம்ப ஓவரா ஆடுறான் பையன், பெரிய ஜில்லா கேடி மாதிரி, அவரு ஜில்லா ஜட்ஜா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அவன் கண்டிப்பாக வெளியே போயிடுவான் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, அதெல்லாம் பார்த்துப்போம்னே, இல்லை இல்லை அவன் ஒரு விதமாக பண்ணுறான், அது வந்து பார்க்கறது கடுப்பாக இருக்கு, நீ என்ன பண்ணுறனா அவனை போட்டு கலாய்க்க கலாய்க்க நீ அவனை வந்து செஞ்சு விடணும் அப்படின்றான். உடனே அவனை எதுக்குங்க கலாய்க்கணும், நான் பாருங்க அவனை எல்லா இடத்துலையும் நான் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், நீங்கள் ஏன் அப்படி யோசிக்கிறீங்கன்றா. இல்லை இல்லை எனக்கு புரியுது, பட் அவன் வெளியே போகணுன்றாரு. உடனே சபரி ஒரு சில இடத்துல தப்பிச்சிடலாம் அப்படின்னு அப்படிலாம் கிடையாதுங்க, சபரி பண்ணுறது தப்பு தான். அஞ்சு பேர் அக்யூஸ்டாக இருக்காங்க, நீங்கள் அவனுக்காவது வந்து சப்போர்ட் எடுக்கிறியா நீ, இல்லை அவன் தப்பு பண்ணால் கேட்குறியா, அப்போ நீயும் அக்யூஸ்டு தான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அடே மிரண்டுட்டாங்க. சரி சரி விடு விடு, நம்ம விஜய் விஜய் சேதுபதி நான் போய் கண்டிப்பாக சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது பொழக்கிறதுக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று கனியை பற்றிலாம் சொல்கிறாங்க. கனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆளுகள்கிட்ட தான் வந்து கேட்குறாங்க, எல்லார்கிட்டையும் கேட்கணும், அவங்க டீம் கிட்டேயும் அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கை கனிக்கு ஒரு அடி. ஸோ ஆக மொத்தம் அடி பொழக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. திவாகரும் நம்ம பார்வதியும் என்ன ஆட்டம் ஆடுறாயா அப்படின்ற மாதிரி இருக்குது. மதுரைக்கார கிளி வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறா அப்படிங்கிறது தான் கூட திவாகரும் வந்து பாயிண்ட் பை பாயிண்டாக போட்டு பொழக்கிறேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான இடத்தில் சந்திப்போம். அது வரைக்கும்.